வணக்கம், நான் மாலதி செல்வம். புதுச்சேரியுடைய கலைமாமணி விருது வாங்கியிருக்கேன் 2010இல். ஆக்சுவலாக நம்ம ராஜ்நிவாஸில் என்னுடைய இந்த கடவுள் மூலம் கிடைச்ச, நான் எதுவும் ட்ராயிங்கில் எதுவும் கற்றுக்கல. என்னுடைய இந்த திறமையை வந்து ஒரு ஒரு நிமிஷமாக ஏதாவது ஒரு சின்ன வாய்ப்பாக கிடைக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப என்னுடைய 20 வயசுல இருந்து முயற்சி இது. ரொம்ப சின்ன ஒரு வாய்ப்பாக ஏதாவது கிடைக்காதா இதில் போடணுன்றது என்னுடைய ட்ரீம் மாதிரி ஒரு கனவு மாதிரி இருந்தது. அதுக்கு இன்னைக்கு எனக்கு நம்ம ராமருடைய கும்பாபிஷேகத்தை ஒட்டி நம்ம இங்கே போடக்கூடிய இவ்வளோ பெரிய கோலம் போடக்கூடிய வாய்ப்பை எனக்கு இன்னைக்கு ராஜ்நிவாஸில் நம்ம கவர்னர் மேம் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். ரொம்ப thanks. எனக்கு இன்னைக்கு 52 வயசு ஆகுது. இதில் இன்னைக்கு இந்த கிடைச்ச வாய்ப்பை வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாகவும் சந்தோஷமாகவும் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி மன் கி பாத்தில் என்னுடைய இந்த கோலம் வந்து இந்த கோலம் இல்லை, ஆக்சுவலாக நம்ம பாரத பிரதமர் நடத்துகிற கோல போட்டி வந்து 75வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நடந்த கோல போட்டியில் 6,50,000 பேர் கலந்துக்கிட்டாங்க. அதில் நம்ம இந்தியா ஃபுல்லாக இருந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் ஸ்டேட் வின் பண்ணி, டிஸ்ட்ரிக்ட் வின் பண்ணி, நேஷ்னலில் டாப்பில் நான் வின் பண்ணேன். அதை வந்து நம்ம பாரத பிரதமர் 98வது மன் கி பாத் நிகழ்ச்சியில் என்னை மென்ஷன் பண்ணி அந்த கோலமும் அதில் டிஸ்பிளே பண்ணி நேமை மென்ஷன் பண்ணி பேசினார். அது ஒரு மிகப்பெரிய விருது, ஒரு மிகப்பெரிய கௌரவமாகவும் விருது வாங்கினதுக்கு எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. இப்போ நம்ம ரிபப்ளிக் டேல என்னை ஸ்பெஷல் இன்வைட்டியாக இன்வைட் பண்ணியிருந்தாங்க டெல்லிக்கு. அதில் நம்ம ரிபப்ளிக் டேல இந்தியா நம்ம பாண்டிச்சேரியிலேருந்து போய் நாங்கள் ரிபப்ளிக் டேல கலந்துக்கிட்டேன். மன் கி பாத்தில் மென்ஷன் பண்ணவங்களையெல்லாம் அங்கே இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஹோட்டல் அசோகாவில் அங்கே எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி ரொம்ப பிரமாதமான ஒரு விஷயத்தில் ஒரு 5 நாள் எங்களுக்கு எல்லா விதத்துலேயும் எங்களை நல்லா கௌரவப்படுத்தினாங்க. இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. ஆக்சுவலாக குழந்தையிலேருந்து தூர்தர்ஷனில் நம்ம ரிபப்ளிக் டேவை வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு, என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருப்பேன். அதே இடத்துல இன்னைக்கு லைவாக நான் போய் உட்கார்ந்து அந்த இடத்துல அந்த லைவாக அந்த விஷயத்தை அனுபவிக்கும் போது இது போதுன்ற மாதிரி மிகப்பெரிய சந்தோஷமாக இருந்தது. என்னுடைய இந்த 2 கனவுகளும் இந்த தடவை எனக்கு நிறைவேறி இருக்கிறது. அந்த ரொம்ப மிகப்பெரிய மகிழ்ச்சி எனக்கு. நம்ம ராஜ்நிவாஸில் நம்ம கவர்னர் மேடம் தமிழிசை மேடம்க்கு மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். நன்றி.